வாங்குற சாரி முன்னால அப்படியே இருக்கும்.
Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதினேழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
அது அப்படியே இருக்கு. அடுத்தது நம்ம வந்து என்னைக்காவது ஏறி போனா அதுங்களுக்கு என்னன்னா, நம்ம மாதிரி ஒரு நாளும் முன்னால வரமாட்டா, சீக்கிரம் முன்னால வாரா.
இயேசு பிசாசை அதட்டினார், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது.
இன்னொன்னு அந்த நீ அங்கிட்டு நான் நீ எனக்கு வந்து ஒரு யோசனை.
அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த வசனம் எப்ப இது சொல்லப்பட்டது என்றால், பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீசர்களோட அவர் இருக்கும்போது அவர் ஜனங்களிடத்தில் வந்தபோது ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான், அவனை உம்முடைய சீசர்களிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமற் போயிற்று என்றான்.
I have so many things. What what to show myself? I want to be unique. I எனக்காகவே வாழணும். I don't want to wear a saree. எல்லாருக்கும் எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும். நீ என்னட்ட நீ என்னட்ட பர்சனல் வந்து எனக்கு கரெக்டா? நான் வந்து அன்னைக்கு வந்து நான் யோசிச்சேன். ஆமா, ஆ, அது நான் இப்ப வந்து நான் வந்து கொயருக்கு மட்டும்தான் நான் அந்த சாரி கட்டிட்டு போயிருக்கேனே தவிர மற்றபடி நான் சர்ச்சுக்கு போய் எனக்கு ஒரு சாரி போட்டு எனக்கு கொயருக்கு போய் உட்காரு அப்படின்னு.
இயேசு பிரதித்திரமாக, விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாய் இருப்பேன்?
அப்ப எனக்கு வந்து அந்த ஒரு ஆசை என்ன தோணுச்சு அப்படி எல்லாரும் அவங்க நம்ம
அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். இயேசு பிசாசை அதட்டினார், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது.
எனக்கு வந்து அப்படி வந்து ஒரு தோணல் இல்லை. எனக்கு வந்து I having so many status. நான் அப்படி தாக்காட்டாலும் நம்ம அப்படி ஸ்டேஜே கரண்ட பிரசன்ஸே கரண்ட பாட்டே தரணும் தராம தான் I least bother about.
அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான். பாருங்க, இந்த வேத வசனம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சந்திரோகி வியாதி உள்ளவன், அந் அந்த சந்திரரோகியாய் அந்த கொடிய வேதனைப்படுகிற ஒருவனுக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறத பார்க்கிறோம்.
கடவுள் எதில் எப்படி பயன்படுத்தணும் கவனிக்க முடியவே
அது வந்து சீசர்கள் ட்ரை பண்ணாங்க, அவங்களால துரத்த முடியல.
ஏன்னா நிறைய அனுபவங்கள் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
அப்ப அவங்களால துரத்த முடியலன்னு சொல்லி அந்த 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 பையனுடைய தகப்பன் வந்து சொன்னபோது அவர் வந்து சீசர்களை ஏசப்பா வந்து கடிந்து கொண்டார்.
எனக்கு ஏசப்பா என்னட்ட எப்படி பேசுறாரோ அந்த மாதிரி.
விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, எது வரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எது வரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையா இருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அந்த பிசாசை அதட்டினார்.
அப்ப அவங்க என்ன பெரிய பரிசுத்தவான்கள் மாதிரி
உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான்.
இப்ப நீங்க நல்லா மழை சத்தம் போட்டு கேட்டாலும் அது வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே எதிர்த்து பேசுறாரு.
பாருங்க, நம்ம ஆர்டரா மத்தேயுல வந்து ஆண்டோட கிருபையில ஒவ்வொரு வசனங்களா நம்ம தியானித்து ஆவியானவர் வெளிப்பாடுகளோட இதை உங்களிடத்தில் பிரசன்ட் பண்ணுவதற்கு ஆண்டவர் எனக்குள்ளே ஒரு ஏவுதலை தந்தார்.
அவங்க எதிர்த்து பேச சைலண்டா பேசாம இருக்காங்க. அது அவங்களுக்கு
அதன்படி தான் செய்கிறேன்.
நிறைய பேருக்கு யாருக்கு யாருக்கு இன்னும் நான் எட்வின் ஒரு எழுபத்தஞ்சு சதமானம் பேர் அவங்க நமக்கு
என்னுடைய சுய விருப்பம் எதுவுமே கிடையாது. அதோட ஆவியானவர் வெளிப்படுத்துவது நானும் கற்றுக்கொள்வதற்கு தான், எனக்கும் உங்களுக்கு தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க உங்களோடும் என்னோடும் பேசிக்கொண்டிருக்கிறார்.
ஆ அதான்
இது எனக்கும் சொல்லப்பட்ட வசனங்கள் தான். இதன்படி சொல்லுகிற கருத்துக்கள் கூட உங்களுக்கும் எனக்கும் சொல்லப்பட்டதுதான். இதை பொதுவாகத்தான் நான் பிரசன்ட் பண்ணுகிறேன். இது ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியங்களை எனக்கும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார்.
நான்லாம் எத்தனையோ மீட்டிங்ல நான் எத்தனையோ பேச்சு பேசி இவங்களெல்லாம் நம்ம அவங்களுக்கு ஒரு மாதிரி அன்னைக்கு
உங்களுக்கும் கற்றுக் கொடுக்கிறதுக்கு இந்த வீடியோ மூலமாக ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, இயேசு பிசாசை அதட்டினார், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. இயேசு கிறிஸ்து நாமம், அந்த நாமத்தினாலதான் பிசாசை துரத்த முடியும். இயேசு கிறிஸ்து நாமம் மகிமை நாமம், வல்லமை நாமம். அவரோட நாமம் அதிசயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரோட நாமத்தினாலதான் பிசாசை துரத்த முடியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள், ஆண்டவருடைய இரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவர்கிட்ட அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு இரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வந்தவர்கள், அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லும்போது பிசாசுகள் அலறி எடுத்து ஓடும். அந்த அதிகாரம் நம்மகிட்ட ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதுதான் நம்ம வந்து மார்க்ல பாக்குறோம். மார்க்கு பதினாறாம் அதிகாரம், மார்க்கு பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களான அப்படின்னு சொல்லி என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். இது இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலதான் பிசாசை துரத்த முடியும். அந்த அதிகாரம் ஆண்டவர் நம்மளுடைய கரத்திலே கொடுத்து வைத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். அதை நாம் பயன்படுத்தி அந்த அதிகாரத்தின்படி பிசாசுகளை துரத்த வேண்டும். அது நம்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் மாதிரியாக வாழ்ந்து காண்பித்து விட்டு போயிருக்கிறார். அப்ப அவரோட வழிகளை, அவரோட அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற நாம் அவர் செய்த காரியங்களை அதன்படி நாமும் செய்ய வேண்டும். ஆண்டவர் அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். இயேசு பிசாசை அதட்டினார். நாம் பிசாசை அதட்ட வேண்டும். பிசாசுக்கு ஒருபோதும் நாம் இடம் கொடுக்க கூடாது. நாம் அந்த பிசாசுக்கு எதிர்கொண்டு நிற்கணும். நாம் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் போது அப்பொழுது அவன் நம்மளை விட்டு ஓடி போவான். அல்லேலூயா. இது வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பிசாசை அதட்டினா உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான். பாருங்க, இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசிக்கொண்டிருக்கிறார். நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். நாம் விசேஷித்த பாத்திரம், நாம் ஒவ்வொருவரும் விசேஷித்த பாத்திரமாய் ஆண்டவர் வைத்து வைத்திருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக நம் வாயிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பயன்படுத்தி பிசாசுகளை துரத்த வேண்டும். ஒருவர் பிசாசின் பிடியில் இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உன்னை துரத்துகிற அப்பாலே போ சாத்தான், இந்த சரீரத்தை விட்டு அப்பாலே போ சாத்தானே என்ன ஓடி போகும். அதை விசுவாசத்தோடு நாம் அதட்ட வேண்டும். அது அந்த விசுவாசத்தோடு நாம் அதட்டும் போது பிசாசு நம்மளை கண்டு பயப்படும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் நாமம் வல்லமையின் நாமம். நாம் அதை கை கொண்டு நாம் ஆண்டவர் எப்படி நடந்தாரோ, எப்படி அவர் ஊழியம் செய்தாரோ அதன்படி நாமும் செய்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. நேற்று மீண்டும் மீண்டும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், பலன், சுகம், ஆரோக்கியத்தை தந்திரே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வரும் கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. எங்கள் வாழ்க்கை வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்தீர் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த மட்டும் நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. எங்களை முற்றிலும் முழுதுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் குயவன் ஆண்டவரே, உம்முடைய கையில் இருக்கிற களிமண் நாங்கள் ஆண்டவரே. எங்களை எப்படி வணைய வேண்டும் என்று சித்தம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே, ஆவியானவரே, என்னோடும் ஆண்டவரே இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் நீர் பேசிக்கொண்டிருக்கிறீர், நீ இடைப்பட்டீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே நீர் ஆண்டவரே அதிகாரத்தை எப்படி பயன்படுத்தின்றோ அதே அதிகாரத்தில் நாங்கள் பயன்படுத்தி உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்த ஆண்டவரே எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறேன், வல்லமையை கொடுத்திருக்கிறேன். நன்றி தகப்பனே. அதை நாங்கள் பயன்படுத்தி ஆண்டவரே அநேகர் ஆண்டவரே பிசாசின் பிடியில் சிக்கி தவிக்கிறார்கள் ஆண்டவரே. மனுக்குலம் ஆண்டவரே பிசாசின் பிடியில் ஆண்டவரே அப்பா கட்டுக்களில் ஆண்டவரே சிக்குண்டு கிடக்கிறார்கள் ஆண்டவரே. அந்த பிசாசின் கட்டுக்களிலிருந்து விடுதலை ஆக்குவதற்கு அந்த அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் அதை பயன்படுத்தி ஆண்டவரே அப்பா பாதிக்கப்பட்ட அந்த இருளில் இருக்கிறவர்களை ஒளிநடத்துக்கு கொண்டு வர, கட்டுக்களிலிருந்து விடுதலையாக்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நீர் ஆண்டவரே எங்களோடு நீர் பேசிக் கொண்டிருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதை நாங்கள் பயன்படுத்துகிறவர்களாக உம்முடைய அதிகாரத்தை நாங்கள் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை பயன்படுத்தி பிசாசுகளை துரத்தும்படியாக ஆண்டவரே நாங்கள் அதை அனுதினமும் ஆண்டவரே அப்பா எங்கள் வாழ் வாழ்க்கையில் எங்களோடு ஆண்டவரே பழகிறவர்கள் ஆண்டவரே எங்கள் குடும்பத்திலே ஆண்டவரே வேலை ஸ்தலத்திலே யார் யாரெல்லாம் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபித்து அதிலிருந்து அவர்களை விடுதலை தருகிற ஆண்டவரே அந்த ஊழியத்தை நாங்கள் செய்யும்படியாக ஆண்டவரே எங்களோடு நீர் ஆண்டவரே பேசிக்கொண்டிருக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதன்படி செய்வதற்கு எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, அர்ப்பணிக்கிற கர்த்தாவே எங்களுக்குள்ள இருந்து நீரே செயல்படுத்துவீராக, நீரே நடத்துவீராக. நன்றி தகப்பனே. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த வீடியோவை காட் கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே அடிமையோடும் ஆண்டவரே நீர் இடைப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.